Welcome to Latha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பூ பால் பாயசம். அதுக்கு ஒரு சட்டியில் அரை லிட்ரு பால் எடுத்து ஊற்றிருக்கோம். இப்போ ஊற்றியாச்சு அரை லிட்ரு பால். இந்த அரை லிட்ரு பாலுக்கு நம்ம கால் லிட்ரு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. பால் நல்லா கொதி கொதிக்கணும். அடுப்பில் வச்சுருக்கோம். அடுத்து நம்ம ஒரு பேனை ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு சேமியா ஆட் பண்ணி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக வர வரையும் வறுக்கணும். ரொம்ப கருவட்டுறக்கூடாது. பொன்னிறமாக வந்தோடனே நம்ம எடுத்துக்கணும். பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம இறக்கிக்கலாம். பால் நல்லா இப்போ கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை ஆட் பண்ணிக்க போகிறோம். அதில் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா பா நல்லா சேமியாவோட சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம நம்ம இதுக்கு தேவையான இதை அரைச்சி எடுத்துப்போம். இங்கே பாருங்கள், நம்ம இதுக்கு ஜீனி சேர்த்துக்கிறோம். நம்ம இதுக்கு வந்து கல்கண்டு சேர்த்துக்கிறோம். தே நம்ம இனிப்புக்கு தே நம்ம தேவையான இனிப்புக்கு ஏற்ப வந்து நம்ம வந்து நம்ம வந்து கல்கண்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நம்ம நீங்கள் இனிப்பு நிறையா குடிப்பீங்க, நிறையா சேர்த்துப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இல்லை இனிப்பு கம்மியாக தான் உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், அப்புறம் பத்து முந்திரி, இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அதை கொதிச்சிடுச்சு. இதில் நம்ம வந்து தேங்காய் பூ ஒரு மூடி தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கோம். அதில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கணும்.
இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க கல்கண்டு, பாதாம், அது முந்திரி, ஏலக்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த பவுடரை அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வந்து இதில் வந்து இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போது எங்கிட்ட ஒரு சைடு வந்து இது வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம இன்னொரு சைடு பேனில் பேனை எடுத்து வச்சு ஆன் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சுக்கிட்டு நெய் ஊற்றி திராட்சையை வறுக்க போகிறோம். நெய் ஊற்றியாச்சு. நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து எடுத்து வச்சுருக்க காஞ்ச திராட்சையை ஆட் பண்ணி பொரிச்சுக்க போகிறோம். ம் பாருங்க, காஞ்ச திராட்சையை ஆட் பண்ணிக்கிட்டோம். நல்லா காஞ்ச திராட்சை நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ எடுத்து நம்ம அந்த பாயசத்தில் ஊற்றிக்க வேண்டியதுதான். நம்ம அதை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு காஞ்ச திராட்சை. ஓகே, நல்லா சூடான சுவையான தேங்காய் பூ பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஓகேவா? ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். ஓகே, பாருங்கள், நல்லா சூடான சுவையான தேங்காய் பூ பால் பாயாசம் ரெடி. உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.